அன்பான உறவுகளே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே கடவுளுடைய அன்பை குறித்து நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். நீங்கள் எத்தனை பேர் இன்றைக்கு உண்மையான கடவுளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள்? கடவுளோடு நீங்கள் வாழ்கிற ஒரு வாழ்விலே நீங்கள் இன்றைக்கு எத்தனை பேர் கடவுளோடு நடக்கிறீர்கள்? இந்த நாளிலே நித்தியமான அழியாத கடவுளுடைய அன்பை குறித்து நான் உங்களோடு அறிவிக்க நான் விரும்புகிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை பேர் சொல்ல முடியும், கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார், அவருடைய அன்பை நான் அறிந்திருக்கிறேன் என்று உங்களால் எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும்? நித்தியமான என்றென்றைக்கும் அழியாத ஒரு நித்திய கடவுளுடைய அன்பை குறித்து நான் உங்களுக்கு அறிவிக்க நான் விரும்புகிறேன். பரிசுத்த பைபிளிலிருந்து, வேதாகமத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. கடவுள் தன்னுடைய அன்பை இந்த மனுக்குலத்துக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆதி காலங்கள் தொடக்கம் இன்று வரைக்கும் கடவுள் தன்னுடைய அன்பை மனிதன் அறிய வேண்டும் என்று ஒவ்வொரு சூழ்நிலைகள் மூலமாக, இயற்கை மூலமாக, தேசங்களில் நடக்கிற யுத்தங்கள் மூலமாக எல்லாவற்றிலும் கடவுள் இந்த மனுக்குலத்தை நேசிக்கிறதை அவர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அநேக ஜனங்கள், அநேக மனிதர்களாயிருக்கிற நாங்கள் அந்த கடவுளுடைய அன்பை அறிந்து கொள்ளாமல், கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ளாதவர்களாக இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லட்டும். அன்பு என்ற வார்த்தை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கிற வார்த்தை. இந்த அன்பு என்ற வார்த்தையை இன்றைக்கு நாங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அன்புக்காக நீங்கள் ஏங்குகிறவர்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள். அன்பு என்பது இன்றைக்கு இந்த உலகத்திலே மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அந்த அன்பை, கடவுளுடைய அந்த மெய்யான அன்பை இந்த நாளிலே நான் உங்களுக்கு கூறும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுடைய அன்பை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளாக இருக்கலாம், நண்பர்கள் உறவினர்களாக இருக்கலாம். இன்றைக்கு இந்த மனித வாழ்க்கையிலே நாங்கள் காண்கிற உறவிலே எத்தனை விரிசல்கள், அந்த அன்பிலே எத்தனை இடைவெளிகள். இன்றைக்கு அநேக மனிதர்கள் உண்மையான அன்பிலே பழக முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு உண்மையாக பழகலுடைய அன்பை இன்னொரு மனிதனால் புரிந்து கொள்ளாத முடியாதபடியினாலே இன்றைக்கு எத்தனையோ விரிசல்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிறது. இன்றைக்கு நாங்கள் நேசித்தவர்கள் எங்களை வெறுக்கும் போது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நொறுங்கி போய்விடுகிறோம். எங்களுடைய வாழ்க்கை மிகவும் வேதனைக்குள்ளே போய்விடுகிறது. தங்களை நேசித்தவர்கள் தங்களை வெறுத்தவுடனே தங்களுடைய வாழ்க்கையில தனிமையான உணர்வுகளை சந்திக்கிற மக்கள் இன்றைக்கு ஏராளமாக இருக்கிறார்கள். அன்பானவர்களே, அப்படி போலத்தான் அந்த அன்பை நாங்கள் இழக்கும் போது இன்றைக்கு எவ்வளவு வேதனைப்படுகிறோம். அதே போலத்தான் கடவுள் தன்னுடைய அன்பை இந்த மனித மணிக்குலம் அறியாதபடியினாலே ஒவ்வொரு மனிதனும் கடவுள் தன்னுடைய அன்பை அறிய வேண்டும் என்று அவர் அங்கே வாஞ்சியோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், இந்த உலகத்திலே அன்பு, அந்த அன்பு என்ன செய்கிறது என்றால், ஒருவர் எங்களை வெறுத்த பிற்பாடு ஒருவேளை நிரந்தரமாக அந்த அன்பை நாங்கள் இழந்து விடுகிறோம். இன்றைக்கு அதுபோல கடவுள் எங்களை நேசிக்கிற அந்த அன்பிலே நாங்கள் அந்த கடவுளுடைய அன்பை நாங்கள் இழந்து போவோமா இருந்தால் அது கடவுளோடு உள்ள உறவை எங்களுக்கு துண்டிக்கிறது என்று பரிசுத்த bible எங்களுக்கு சொல்லப்படுகிறது. கடவுள் இந்த உலகத்திலே வைத்த அன்பினாலே அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று பரிசுத்த வேதாகமம் பைபிளிலே சொல்லப்படுகிறது. இயேசுவுடைய அன்பு இந்த உலகத்துக்கு வந்தது. கடவுள் மனிதனாக இந்த பூமியிலே தன்னுடைய குமாரனாக இயேசுவை இந்த பூமிக்கு அவர் அனுப்பினார். இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அவர் இயேசு கிறிஸ்து சரித்திர நாயகனாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர். கடவுளிடத்திலிருந்து மனிதன் அங்கே இழந்து போன அன்பை மறுபடியும் இந்த மனுக்குலம் பெற்றுக்கொள்ளும்படியாக ஒரு மத்தியஸ்தராக இந்த பூமிக்கு வந்தவர். இன்றைக்கு நாங்கள் 2023ஆம் ஆண்டிலே நீங்கள் ஜீவிக்கிறீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு பின் 2023ஆம் ஆண்டிலே நாங்கள் நிற்கிறோம். கிறிஸ்து தான் இந்த உலகத்துக்கு மத்தியஸ்தராக இருக்கிறார். கிறிஸ்து ஒரு பாரம்பரியமாய் வந்த கதை அல்ல, அவர் சம்பிரதாயமாய் வந்தவர் அல்ல, அவர் சரித்திர நாயகன், மத்தியஸ்தராய் வந்தவர். கடவுள் 100% மனிதனாகவும் 100% தெய்வமாகவும் இந்த பூமிக்கு வந்தவர் இயேசு என்று சொன்னால் நீங்கள் யாருமே எனக்கு இயேசுவை பிடிக்காது என்று உங்களால் ஒருவராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இயேசு மனதுருக்கம் உள்ளவர். கடவுள் தம்முடைய குமாரனாக இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இன்றைக்கு பாருங்கள், டிசம்பர் மாதம் வருமாயிருந்தால் நாங்கள் எவ்வளவு இந்த தேசமெல்லாம் சோதனை செய்கிறோம், கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம், நத்தார் என்று கொண்டாடுகிறோம், இயேசு மரித்த நாளை நினைவு கூறுகிறோம், பெரிய வெள்ளி என்று நினைவு கூறுகிறோம், ஈஸ்டர் என்று நினைவு கூறுகிறோம். ஏனென்று சொன்னால் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது அது உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? கடவுள் தான் இந்த உலகத்தை நேசித்ததுக்கு அடையாளமாக அந்த குமாரனை எங்களுக்கு வெளிப்படுத்தினார் என்று பரிசுத்த bible சொல்கிறது. இன்று கடவுள் இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினதோடு மாத்திரம் அவர் நின்று விடாமல் அவர் என்ன செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? bible சொல்லுகிறது. அடுத்த வசனம் வாசிக்கிறேன். நாம் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிருக்கிறது என்று bible சொல்லுகிறது. கடவுள் அந்த தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை அனுப்பினது மாத்திரமல்ல, நம்முடைய பாவங்களுக்காக கடவுளை விட்டு நாங்கள் பிரிந்திருந்த அந்த உறவை மறுபடியும் கடவுளோடு சேர்க்கும்படியாக கல்வாரி சிலுவையிலே இந்த உலகத்தின் பாவங்களுக்காக, என்னுடைய உங்களுடைய பாவத்துக்காக, இந்த மனுக்குலத்தின் பாவத்துக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் என்ன செய்தார்? எல்லா மனிதனுடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்தார் என்று பைபிளிலே சொல்லப்படுகிறது. நாங்கள் அறிந்திருக்கிறோம், பெரிய வெள்ளி என்கிற நாளை நீங்கள் குட் ஃப்ரைடே எல்லாரும் அறிந்திருக்க முடியும். அந்த நாளிலே இயேசு இந்த உலகத்தின் பாவத்துக்காக அவர் மரித்தார். உங்களுடைய பாவத்துக்காக, என்னுடைய பாவத்துக்காக. ஏனென்று சொன்னால் மனுக்குலம் கடவுளோடு இருந்த உறவு துண்டிக்கப்பட்டு போய்விட்டது. அது மாத்திரமல்ல, அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு அவர் எழுந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த உயிர்த்தெழுந்த இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். ஒரு மரித்து போன கடவுளை நான் உங்களுக்கு காண்பிக்கவில்லை. இயேசு மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மக்களே, நீங்கள் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். கடவுள் தன்னுடைய அன்பை தன்னுடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாய் அவர் உங்களுக்கு தெரியப்படுத்தினார். அந்த அன்பை இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள். அந்த அன்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விசுவாசிப்பீர்களா இருந்தால் அவர் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து மறுபடியும் உங்களை கடவுளோடு, அந்த தேவனோடு உங்களை ஒப்புரவாக்குவதற்கு அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. அந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிப்பீர்களா இருந்தால், நான் ஆண்டவரே ஒரு பாவி என்று சொல்லி அந்த பாவத்துக்காக, கடவுளோடு உள்ள அன்புக்காக அந்த இயேசு உங்களை மறுபடியும் இணைக்கும்படியாக ஒரு பாலமாக இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டார். அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார், எங்களுக்காக அவமானப்படுத்தப்பட்டார், எங்களுக்காக காரி துப்பப்பட்டார். இவர் உங்கள் மேல் வர வேண்டிய எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்ந்து மறுபடியும் இந்த மனுக்குலத்தை நேசிப்பதற்கு தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 3:16 சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய வாழ்க்கையை அடையும்படியாக அவரை தந்தருளி இவ்வளவா இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அந்த இயேசு உங்களுக்காக தன் ஜீவனையை கொடுத்தார். அவர் சொன்னார், தன் ஜீவனை தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிதான அன்பு இந்த உலகத்தில் இல்லை. நீங்கள் உங்களுடைய ஜீவனை யாருக்காக நீங்கள் கொடுக்க முன்வர முடியுமா? கடவுள் தன் ஜீவனை உங்களுக்காக கொடுத்து உங்களை மீட்டிருக்கிறார். நீங்கள் இந்த இயேசுவை அறியுங்கள், இந்த இயேசுவை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம், துன்பம், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி இந்த உலகத்தில் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, நீங்கள் அவர் மூலமாய் கடவுளோடு நித்திய நித்தியமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கையில அவர் உங்களை நடத்துவார். இன்றைக்கு இருக்கிற மக்களை பாருங்கள், நாளைக்கு காணவில்லை. இந்த லாச்சப்பலிலே எத்தனை மனிதர்களுடைய மரண செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம், எத்தனை நோட்டீஸ்கள் ஒட்டப்படுகிறது. நாளைக்கு நாங்கள் மரித்து போனால் உங்களுடைய நித்தியத்தை நீங்கள் எங்கே கழிப்பீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையை எங்கே கழிப்பீர்கள்? மரணத்துக்கு பின்னால் உங்களுடைய வாழ்விலே நீங்கள் கடவுளோடு வாழ உங்களால் முடியுமா? இன்றைக்கு நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். எத்தனை பேர் உங்களால் சொல்ல முடியும், நான் இன்றைக்கு மரித்தால், என்னுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை முடித்தால் கடவுளோடு நித்திய நித்தியமாய் நான் வாழுவேன் என்று? அதற்கு இயேசு மாத்திரம்தான் வழி. நானே வழியும் சத்தியம் என்று சொன்ன இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க.
கடவுள் உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கு ஒரு மனிதனுடைய அன்பை நாங்கள் எங்களை மனிதவர்கள் வெறுக்கும் போது எவ்வளவு வேதனைப்படுகிறோம். ஒரு கடவுளுடைய அன்பை இழந்து எங்களால் வாழ முடியாத அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு அன்பு, இந்த மனிதனுடைய அன்பை இழந்து போனாலும் நித்திய நித்தியமாக நாங்கள் கடவுளோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களா என்றால் கடவுள் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் இயேசுவை குறித்து இன்னும் அறிய வேண்டும் என்று விரும்பினால் இன்னும் நாங்கள் உங்களுக்கு இயேசுவை குறித்து அறிவிக்க விருப்பமாயிருக்கிறோம். நாங்கள் வாஞ்சியாயிருக்கிறோம். அந்த இயேசுவிடம் வாருங்கள். அந்த இயேசுதான் இரட்சகர். அவரே இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்க வந்தவர். அவரே மெய்யான ஒளி. உங்களுடைய இருளான வாழ்க்கையிலிருந்து உங்களை மறுபடியும் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றுகிற வல்லமை இயேசு ஒருவருக்குத்தான் உண்டு. ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் உங்களை தொடர்ந்து வழிநடத்த விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இயேசுவுடைய அன்பை நாங்கள் உங்களுக்கு இன்னும் அறிவிக்க விரும்புகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.